அதிமுகவுக்கு ஆதரவு அதிகமாக இருக்கு. மக்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட தான் சேர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அன்புமணி ராமதாஸ். இது மூணு நம்ம சொன்னோம். இது நான் வந்து சென்ற வாரம் கூட நான் வந்து கடலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம்லாம் கொஞ்சம் போயிருந்தேன். அதே தான் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுது.
நீங்க என்ன சமூகம் நீங்க?
நான் படையாச்சி சார்.
படையாச்சி வன்னியர்.
படையாச்சி, ஆமாம்.
பெரியார் கிட்ட இருக்காங்களா வன்னியர்கள்லாம் வந்து பெரியவரா இல்ல சின்னவரா?
பட் பேசி நீங்க பேசிக்குவீங்கல்ல?
அன்புமணி
அன்புமணி தான் சார்.
அன்புமணி தான் இல்ல?
ம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்டிஏ அதிமுக பாமக பாஜக அலையன்ஸ், இப்போதைக்கு இருக்கக்கூடிய அலையன்ஸ் நார்தர்ன் தமிழ்நாடு பொறுத்த மட்டும் ஒரு ஸ்வீப், ஒரு சுனாமியை அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிருப்தி அதிகமாக இருக்கு. அதிமுக எம்எல்ஏக்கள் இப்போ ஒரு இடத்துக்கு சொன்னா உளுந்தூர்பேட்டைக்கு போனேன். குமரகுருவை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் சார், தோற்கடிக்க கூடாது சார், அவர் மணிகண்டன் சரியா பண்ணல, முதல் வாட்டி மணிகண்டன் நல்லா பண்ணார், இந்த வாட்டி பண்ணல அப்படிங்கிற அளவுக்கு தனிப்பட்ட முறையில பேச்சு வந்திருக்கு.
குமரகுரு தான். இந்த ஒரு பீடு தான் அவர் வந்திருக்காரு.
குமரகுரு தான்.
ஆனா ஆமா, மணிகண்டன் வந்திருக்காரு.
மணிகண்டன் வந்திருக்காரு. முன்னெல்லாம் இப்போ குமரகுரு தான்.
ஆமா, இவர் நின்னாலும் இவர் வர போறது கிடையாது.
ம்.
யார் மணிகண்டனா? ஆ, மணிகண்டனுக்கு பயங்கர அதிருப்தி இருக்கா மணிகண்டன் மேல?
ஆமா, பயங்கரமா. ஏன்னா எல்லாம் ஒரு இதாக தான் செய்யறாங்க. இவர் செஞ்சாரு, இவர் செஞ்சாருனாக்கா அப்ப இவரு இவர் எம்எல்ஏ ஒரு டிப்பு ஃபர்ஸ்ட் ஒரு டிப்பு இருந்தாரு.
மணிகண்டன் முன்னாடி இருந்தார் ஒரு வாட்டி.
அப்போ வந்து செஞ்சாரு.
ம்
அப்ப வந்து பார்த்தோன்னாக்கா இவருக்கு தான் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க.
ஆ.
அப்புறம் இந்த பில்லுன்னா எதுவுமே எங்களுக்குன்னா எதுவுமே செய்யல. இதுல இதுல தான்
ம் ம்.
குமரகுரு தான்.
ஓ.
அப்படிங்கிற பட்சத்துல இந்த கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியை தான் நான் பார்க்கிறேன். வட தமிழகத்தை பொறுத்த மட்டும் நேச்சுரல் அலையன்ஸ், எங்களுக்கு இந்த கூட்டணி தான் தேவை. இந்த கூட்டணியை வந்து சீல் பண்ணிட்டார், அதாவது எந்த விதமான டவுட்டும் இல்லாம அன்புமணி சொல்லிட்டார், எடப்பாடியாரும் வரவேற்றுட்டார். அப்படிங்கிறதுல மக்களுக்கு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. வட தமிழகம் will be a sweep and tsunami. இதுல தேமுதிக அதிமுக அலையன்ஸுக்கு வந்தாங்கன்னா ஒரு ஆடட் அட்வான்டேஜ், பெர்செப்ஷன் அட்வான்டேஜ்.